வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவுச் செய்தி வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. பெருநகர சென்னை மாநகராட்சி கீழ்பாக்கம் மண்டல 8 வார்டு 103 டெய்லர் சாலையில் தினசரி 2000 பள்ளி மாணவ மாணவிகள் வந்து செல்கின்றனர். நீதியரசர் சுப்பையா இல்லம் மற்றும் சின்மயா பள்ளி அருகில் மழை நீர் தேங்கியுள்ளதால் மாணவர்களும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகின்றனர். மேலும் நடைபாதைகளும் படுமோசமான நிலையில் உள்ளன. கோடை மழைக்கே இந்த நிலை என்றால் பருவமழையின் போது என்னவாகுமோ என அஞ்சுகின்றனர். ஆகவே பருவமழை துவங்கும் முன் இச்சாலையை சீரமைக்க பெருநகர சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தை கோருகின்றனர். Satta Kavasam செய்திகளுக்காக சிங்கார சென்னை ரங்கநாதன்.